புவனகிரி அடகு கடைக்காரரிடம் 7.5 லட்சம் மோசடி செய்த சீர்காழி தனியார் வங்கி மேலாளர் உட்பட 2 பேரை கைது செய்து மயிலாடுதுறை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியை சேர்ந்தவர் சந்திரசேகர். இவர் அப்பகுதியில் அடகு கடை வைத்து நடத்தி வருகிறார். மேலும் அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் ஏலம் போவதை தவிர்க்க இவர் நிதி உதவி செய்து நகையை மீட்டு விற்கவோ மறு அடகு வைக்கவோ உதவி செய்து அதற்கான கமிஷன் தொகை பெறும் வேலையையும் செய்து வந்துள்ளார். இவருக்கு ஏஜென்ட்டாக சிதம்பரத்தைச் சேர்ந்த அருண் என்பவர் செயல்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் சிதம்பரம் அண்ணாமலை நகரைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் 25 பவுன் நகையை 7.5 லட்சத்திற்கு சீர்காழியில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் அடகு வைத்ததை மீட்க முடியாமல் சிரமப்படுகிறார். அதனை மீட்டு மறு அடகு வைப்பதற்கு பணம் வேண்டும் என்று அருண் கேட்டுள்ளார். இதனையடுத்து சந்திரசேகர் 7.5 லட்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு அருண் மணிகண்டனுடன் கடந்த ஆண்டு 2023 அக்டோபர் 4ஆம் தேதி சீர்காழியில் உள்ள வங்கிக்கு வந்து பணத்தை செலுத்தியுள்ளார். அப்போது சர்வர் சரியாக வேலை செய்யவில்லை, அதனால் மதிய உணவு முடிந்தவுடன் வாருங்கள் என்று வங்கி மேலாளர் வெங்கடேசன் தெரிவித்ததை அடுத்து சந்திரசேகர் அருண் இருவரும் வெளியில் சென்று சாப்பிட்டுவிட்டு வந்து பார்த்தபோது மணிகண்டன் வங்கியில் இல்லாததால் மேனேஜரிடம் கேட்டபோது நகையை மீட்டு சென்று விட்டார் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மணிகண்டனை தொடர்பு கொள்ள முடியாததால் சந்தேகமடைந்த சந்திரசேகர் மயிலாடுதுறை குற்றப்பிரிவு போலீசில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி புகார் அளித்தார். புகாரின் பேரில் டிஎஸ்பி ராஜேந்திரன், இன்ஸ்பெக்டர் அன்னக்கொடி மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை செய்து வந்தனர். இந்த நிலையில் நகை உரிமையாளர் மணிகண்டனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டது. சந்திரசேகரிடமிருந்து பணத்தை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் சேத்தியாத்தோப்பு ஜெகன், சிதம்பரம் அருண், சீர்காழி தனியார் வங்கி மேலாளர் வெங்கடேசன் ஆகியோர் கூட்டு சேர்ந்து பணத்தை மோசடி செய்து ஏமாற்றியது தெரியவந்ததை அடுத்து தனியார் வங்கி மேலாளர் வெங்கடேசன், மணிகண்டன் ஆகிய 2 பேரை கைது செய்து மயிலாடுதுறை கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய ஜெகன், அருண் ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.